Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஸ்பைஸியாக ஒரு சிக்கன் சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. 3 காஷ்மீர் சில்லி, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அரை டீஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 4 முந்திரி எல்லாத்தையும் போட்டு ட்ரையாகவே வறுத்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காவை வந்துட்டு கீனி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது வந்துட்டு நம்ம பேஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். ஸோ நல்லா அந்த வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு தனியாக எடுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டேன். 1/2 kg chicken chalna பண்ண போகிறேன். பரோட்டா ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, சோம்பு, உங்களுக்கு ஹோல் ஸ்பைசஸ் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கமகமன்னு வாசனை வரும். நம்ம அரைக்கவும் சேர்த்துருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு கம்மியாக சேருங்க, ஏன்னா ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப ஓவர் ஃப்ளேவர், கிராம்போட ஃப்ளேவர் வந்துட்டு சாப்பிடும்போது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு அரைக்கிற பேஸ்ட்டில் சேர்த்துருங்க. ஒரு 4-5 முந்திரி உடச்சி சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2 போல் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்துட்டு வெங்காயத்தில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கமகமன்னு இருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி சேர்க்கணும். நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 2 தக்காளி பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நம்ம மசாலா சேர்ப்போம். ஸோ பச்சை மிளகாய் வந்துட்டு கம்மியாக சேருங்க, இல்லை ஓவர் காரமாயிடும். தக்காளியும் சேர்த்துட்டு இப்போது நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் வந்துட்டு நல்லா மேஷ் ஆகி வரணும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த சிக்கன் சால்னா. சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இப்போது உப்பு, மஞ்சத்தூள், புதினா இலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சண்டேஸில் வந்துட்டு பிரியாணி செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு செம்மையாக இருக்கும் இந்த சால்னா. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி கூட இந்த சிக்கன் சால்னா ஊற்றி சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா வந்துட்டு பச்சை வாசனை போகணும். நல்லா வதக்கிட்டு எண்ணெயிலேயே அதுக்கப்புறமா 1/2 கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு போன் உள்ளது தான். ஸோ வந்துட்டு இந்த மாதிரியே சேர்த்துக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். நல்லா சிக்கனை வதக்கிக்கணும். சிக்கன் லைட்டாக தண்ணி விடுற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கிரேவி பதத்துக்கு வேணுமா இல்லை தண்ணி பதத்துக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
சிக்கனை வந்துட்டு ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். நம்ம வந்துட்டு குக்கரில் விசில் வைக்க போகிறோம். ஸோ 5 to 10 நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கி விட்டு தண்ணி சேர்த்துட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு 2 விசில் மட்டும் வச்சுக்கோங்க. இல்லைனா சிக்கன் தனித்தனியாக கழண்டுடும். இப்போது உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி 2 விசில் வச்சுட்டேன். ஓவர் குக் பண்ணிங்க அப்படின்னா சிக்கன் ரொம்ப குட்டி குட்டி பீஸாக போயிடும் கிரேவியில். நீங்கள் 2 விசில் மட்டும் வச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷம் போல் விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே மல்லித்தழை இருந்ததுன்னா தூவிக்கோங்க. அட்டகாசமாக பிரியாணி கூடவோ இல்லை சப்பாத்தி கூடவோ பூரி கூடவோ சர்வ் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப இதே மாதிரி கேட்பாங்க. வீட்டில் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கும் லுக் வைஸ் அதே மாதிரி இருக்கும். Thank you.